உங்ககிட்ட கேட்கலடா. நான் அவனை india உங்ககிட்ட கேட்கலையே, அவன் கிட்ட தானே கேட்டேன். ம் வாயை பிடிக்க வாயை கொண்டு
அஸ்ஸலாமு அலைக்கும். பாய். பவானி, பவானி, என்ன செய்யறது? அப்படியே கொத்தும் சிக்கலாக தான் கிடக்கு போல. பவானி சாப்பாடு சோறு சாப்பிட்டே இல்லை. சோறு கொடுத்தா பவானிக்கு சாப்பிடுதா?
உங்ககிட்ட கேட்டா கண்ணாடி காசு இல்லாமல் குடிக்க
சாப்பிடுதானே அதுக்கா. ஆ பாஞ்சு விளையாடுறா. பவானியின் பாய்ச்சல் இன்றைய பார்வை மோராவின். பவானி சிவரில் நடந்து தனது தலையை கவிழ்ந்து அனைவரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தனது தலையை
எங்களை போடா சும்மா.
குறுக்காக போட்டு இப்பொழுது அவளுடைய பாரிய விளையாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றாள்.
அவன்கிட்ட கேட்டா அவன் என்ன இவன்கிட்ட கேட்டு நீ கடையை போடுற என்னடா நீ எங்க இருந்துடா வார?
வருடத்தை முன்னிட்டு புத்தாண்டை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருட புத்தாண்டை முன்னிட்டு பவானி தனது விளையாட்டை தற்பொழுது ஆரம்பித்திருக்கிறார். அது மூராவின் பார்வையிலேயே படுகின்றது. கருப்பன் குடும்பம் நித்திரையில் வீழ்கின்றது.
ஓட வாரான்டா சிக்கலா இருக்கு தூங்கிட்டு.
மதிய உணவை உண்ட பின்பு ஆ ஆ கொம்பு அடிக்குதப்பா, கொம்புடைய போது
நான் ஒரு இல்லை. நான்
இது என்ன ரைனிங்டாப்பா இது? பவானி, இதை
நான் ஸ்ரீலங்கா தானே இல்லை.
புது ரைனிங். பவானி கொம்புடைய போது கொம்பு போடு சுவல் அடிக்குது.
நீ பழுதா பிடிக்கிறா
அதிசயம், ஆனால் உண்மை.
அதுவும் இல்லை.
பவானியின் பாரிய விளையாட்டு. தனது கொம்பினால் சிவரை உடைத்து விட்டாள். அந்த சிவர் உடைகின்றது. ஐயோ!
இந்த ஹிந்தி சாங்ஸ் பா கேட்க இந்த சாங் இருக்குது.
இன்றைய தலைப்புச் செய்தி, பவானி தனது தலை கொம்பினால் சிவரை இடித்து வீழ்த்தியுள்ளாள்.
நான் jaffna
தனது பாரிய விளையாட்டினால் சிவர் சேதமாக்கப்பட்டுள்ளது. இந்த சேதத்தை எமது மோரா பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறாள். கருப்பன் குடும்பம் நித்திரையில். அந்த வகையிலே பவானி தனது ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறாள். ஆ, பாரிய முயற்சியில் ஈடுபட்ட பவானி தனது கொம்பினால் சிவரை இடித்து வீழ்த்த முற்படுகிறாள். ஆனால் சிவரோ
நான் வாயில தானே உனக்கு சாங்ஸ் தெரியுமான்னு கேட்டேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சாங்
இடிபாட்டால் சேதத்துக்குள்ளாகும் வகையில் உள்ளது.
நான் இத்தனை நேரம் உங்ககிட்ட ஒரு சாங்ஸ் கூட கேட்டதே இல்லை. நீ tamil சாங்ஸ்னா பிரச்சனை இல்லை. இது எனக்கு தெரியாது ஹிந்தி சாங்ஸ் பெருசா எனக்கு.
எமது அன்பு இல்லத்தில் உள்ள பவானி, மோரா, கருப்பன் பாரிய அதிர்ச்சியில் வீழ்ந்துள்ளார்கள்.
நான் கேட்டேன் அதுக்கே நான் போடுறதுன்னா எப்படி அவன் அவன் உண்மையை வாயில போப்பான்.
பவானியின் நடவடிக்கை மிகவும் மோசமான நிலையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறாள்.
ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம் தான் அவன். அதுக்கே அவர் ரியாக்ஷன் பண்ணாரு தெரியாது. நட்டம் தான்டா.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. ஆ ரைட். புத்தாண்டு வாழ்த்து சொல்லு. ரைட். ஆ புத்தாண்டு வாழ்த்து. நிற்கிறாள் நிற்கிறாள் நிற்கிறாள். ரெண்டு காலில் நின்று தனது சாதனையை புரிந்திருக்கிறாள். சாதனை வீராங்கனை பவானி தனது ரெண்டு காலில் நின்று சாதனை படைத்திருக்கிறாள். பார்வையாளர்களுக்கு இது ஒரு பாரிய ஒரு பொழுதுபோக்காக அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நான் தான் சொல்றேன்,
இது நல்ல ஒரு காணொலியாக வரும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
நான் சும்மா
பவானி, எல்லோருக்கும் நன்றி சொல்லி வணக்கம் சொல்லு. சொல்லு நன்றி சொல்லுங்க நன்றி. பார்வையாளர் ஆ காலால் தனது காலால் நன்றி தெரிவிக்கிறார். ரைட், தெரிவிக்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி நன்றியையும் சொல்லி எமது காணொலியை நிறைவேற்றுங்கள். பவானி ஒரு அவ்வா கொடுங்கள் எல்லாருக்கும். அவ்வா அவ்வா ஆ ரைட் கொடுத்து விட்டார்.
நான் போட்டதுக்கெல்லாம் அவர் கமெண்ட் அடிக்கிறாரு.
ரைட்.
நான் இவர் போடுற ஒண்ணுக்கு நான் ரியாக்ஷனே பண்றேன். ஆனா நம்ம போட்டதுக்கு நக்கல் மயிறு மட்டும்தான் கதைக்கிறார்.
ம் அனைவரும் தொடர்பில் வருகிறார்கள். பவானியோட தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள் பொறுமையா இருந்தால் அவளை நேரடியாகவும் கண்டு ரசிக்கலாம். இப்போது கருப்பனை சந்திப்பதற்காக செல்கின்றோம். கருப்பன் பாரிய நித்திரையில் கருப்பன் மகள் நித்திரையில் விழுந்திருக்கிறாள். அவளும் பார்க்கிறாள், மோராவும் பார்க்க வருகிறது. இவள் மேலே இருந்து தனது நித்திரையை நடுக்கம் கொண்டு வருகிறது. நல்ல நித்திரை. மோரா தனது வெளி பக்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு ஆளை காணல. இங்க மற்ற மூணாவது குட்டி
மூணு பேர் சாப்பிட்டது.
மூணு சாப்பிட்டதா? சாப்பிட்டுச்சாங்க.
இது சாப்பிடல, மேலே கிடக்கு.
மேலே அது நாள் சுகம் இல்லையோ?
நரிக்குட்டியும் நரிக்குட்டி தாயை போல குட்டியும் இதுக்கு நல்ல படுத்து கிடந்தது. நாயை காணல
அது இந்த அவடு அது இந்த அவடுக்கு
அது கொஞ்சம் தாய். இது நரிக்குட்டியா?
இந்த சொக்ஸ் போட்டது காலில்
அது கருப்பு நரிக்குட்டியா இப்போ காணல, அது படுத்தது.
இது
நிறைய தான் அழுது எடுக்கும் மோரா.
நான் சொல்றேன், நான் தண்டனை போது நான் சொல்றேன், நான் வீடியோல சொல்றேன்.
வரங்க லைட் ஓ
நீ சொல்ற தெரியாது. அதுக்கு அவரு என்ன இது நான் என்ன எனக்கு தெரியாது, உனக்கு எப்படி தெரியும்?
புள்ள புள்ளை எழும்புடி, சாப்பிடலையே மகள், எழும்புங்க எழும்புங்க சாப்பிடுங்க. என்ன திரும்ப படுக்குது?
இடையில கமெண்ட் யாருக்கும் வாய்ப்பு இல்லை.
கொட்டாய் சாப்பிடுங்க எல்லாரும், எழும்புங்க. மோரா வாங்க, உங்களோட பார்வை முடிந்து முடிகிறது.
என்ன எனக்கு எப்படிடா தெரியும்? நீ தெரியும் நான் தான் போட்டேன். என்ன நீ கேஸ் எழுதுறா?
எல்லாரும் செக் பண்ணுங்களே, சாப்பிட்டாங்களான்ட்டு. மோரா மோரா செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க மோரா.
இல்லை. ஆனா இவன் கௌஷிக்
குட்டி
என்னென்ன தப்பு சொன்னாரு? அதான் அவ கேட்ட நான் பேர் சொல்றேன்.
அவள் சாப்பிடுவா, தாய் சாப்பிடுது.
பெருசா
குழந்தைகள் பால் குடித்து விட்டு தான் படுத்தவர்கள். இங்கே வா மோரா, இங்கே வா மோரா,
தப்பு நாம கவனிச்சா சில பேருக்கு பிடிக்காதுடா.
இங்கே வாங்க மோராம்மா, இங்கே வாங்க. அதோட ஒன்றும் செய்யாதீங்க.
மோராம்மா
ராவணனை சிலைக்கு முன்னாடி போட்டோ வந்து என்ன பாக்குறாங்க?
இவள் நிற்கிற
நீ நல்லா பாலை
இது சாப்பிடல,
இப்படி இப்படி பழகிட்டோம்.
இதுவும் தாய் சாப்பிடுது, குழந்தை வந்து
இப்படி டிவியில பாக்குறீங்க.
இது செய்யுது, கொட்டாய் அடித்து சாப்பிடுங்க மகள், போய் சாப்பிடுங்க. அவள் மேலே இருக்க. ஓ நீ என்ன மோரா பார்த்தியா? உண்ட பார்வை புள்ளை பார்த்த பார்வை புள்ள மோரா. ஆ சின்ன செஞ்ச வேலை புள்ள தானே நீங்கள் மோரா. ஆ அது கூட குட்டியில் நீங்கள் கை வைக்க பார்க்க மோரா வாங்க போ. நீங்கள் குழப்படி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஏற்றுக்கொண்டா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். உங்களோட பார்வை புள்ள. ஆ இப்போ என்ன செஞ்ச நீங்கள்? அதை டக்குண்டு வருச்சு. ம் தனது அன்பை சகோதரர்களுடன் பரிமாறிக்கொள்வதை பார்க்கலாம். தற்பொழுது தாய் கருப்பன் கீழே இருந்து தனது உணவை உண்ணும் பொழுது மோரா தனது குணத்தை காட்ட வழிக்கிடும் பொழுது தடை செய்து கருப்பன் தனது உணவை சாப்பிட்ட பாதையில் பாதுகாப்பாக இருக்கிறார். அதே நேரம் தனது அன்பை வெளிப்படுத்தும் வகையில் சங்கவியும் குந்தவியும் தனது அன்பை வெளிப்படுத்தும் வகையில் இருக்கிறார்கள். அவள் நிதியில் இருக்கும் பொழுது, நித்திரையில் இருக்கும் பொழுது இவள் அவளை குளிப்பாட்டும் வகையில் தனது அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாள். இதை மோரா தனது பார்வையால் பார்த்து வருகிறாள். இத்துடன் இன்னும் ஒரு காணொளியில் அவளுடைய பார்வை தொடரும் என்று கூறி விடைபெற்று செல்கிறோம். நன்றி அனைவருக்கும். தொடர்ந்து எமது காணொளிக்கு உங்களது ஆதரவை தருவீர்கள் என கருப்பன் பவானி குடும்பம் வேண்டி நிற்கின்றது. அன்பில்லத்திலிருந்து நேரடியாக.
ஏய் பிரியா, என்ன இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அங்க காலேஜ் போஸ்ட் அது நம்ம பசங்க லூஸ் எடுத்துட்டு இருக்காங்க. சும்மா லூஸ் மாதிரி உளறாத. நான் கண்டிப்பா ரஜினினாலே நாலு லூஸ்னு ஓடும், அதுல ஒரு லூஸ் ஜெயிக்கும், அதுக்கு இன்னொரு லூஸ் பிரைஸ் கொடுக்கும். இதெல்லாம் பார்த்து ஒரு லூஸ் இந்த என்கிட்ட வந்து டென்ஷன் ஆகும். கேளு, இப்படி கருப்பு மண்டையில ஏறாத மசாலாங்க தான் இந்த வேலையெல்லாம் பார்க்கும். ஓடுறாங்க அவங்க ஓடுறாங்க. ஒலிம்பிக்ல போய் ஓடுது. ஏய் பிரியா, நம்ம காலேஜ் பசங்க இந்த காலேஜ் பசங்க நம்ம தப்தி பசங்க. ஆமாண்டி. அத பாரு, தப்தி நம்பர் ஒன், அதான் தப்தி நம்பர் டூ.
ஆர்டர், ஆர்டர், ஆர்டர். காவல்துறையின் அலட்சிய போக்கால் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து விட்டார். இந்த மாணவனை மீண்டும் அதே கல்லூரியில் சேர்த்து படிக்கவும் இதற்கான செலவுகள் அனைத்தையும் காவல்துறையை ஏற்க வேண்டும் என்றும் இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
அதோ ஜாலியா தப்தி நம்பர் த்ரீ.
சும்மா பொறாமையில பேசாத. அப்படி பார்த்தா நேத்து உனக்கு தான் பிரைஸ் தராங்க. தராங்கல்ல, எதுக்கு தராங்க? ஓடுனதுக்கா இல்ல தாண்டதுக்கா? படிச்சதுக்கு, இந்த புத்திக்கு. முதல்ல ஜெயிச்சதே சேர் கூட தெரியல.